எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அத்திப்பழத்தில் என்ன பேச போகிறோம் அப்படின்னாங்க, அத்திப்பழம் மரம் நம்ம சாகுபடி பண்ணுனா லாபமாக நட்டமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பேசலாங்க. என்னுடைய அனுபவம் வந்து நான் இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இது மாதிரி நிறைய யூடியூப் சேனலில் அத்திப்பழம் மரத்தை வளர்த்துறதுல பற்றி நிறைய பார்த்தேன். ஸோ அது எல்லாமே யோசிச்சுட்டு என்னுடைய சொந்த அனுபவத்தையும் வச்சுட்டு அத்திப்பழம் மரம் வளர்த்தா லாபமாக நட்டமா அப்படிங்கிற என்னுடைய முடிவு நான் இங்கே சொல்கிறேங்க. என்னுடைய முடிவு இறுதியானது இல்லை, என்னுடைய அனுபவத்தை மட்டும் தான் நான் பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? எங்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு ரக அத்திப்பழம் மரம் இருக்குது. ஒரு 10 மரத்துக்குள்ளே தான் இருக்குங்க. இனிமேல் தான் நிறைய மரங்கள் உருவாக்கணும். ஒரு 2 வருஷமாக நாட்டு அத்திப்பழத்தை நான் விற்றுட்டு இருக்கேன். இதில் கிடைச்ச அனுபவங்கள் மற்றும் யூடியூப்பில் இருக்கக்கூடிய அத்திப்பழங்கள் செடிகளை வளர்த்ததுனால லாபமாக நட்டமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நிறையா வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் நிறையா வீடியோ போட்டிருக்காங்க. அப்போ மட்டும்தான் அத்திப்பழம் வந்து பிரபலமாக இருந்திருக்குது. கண்டிப்பாக அது வந்து கொரோனா டைம், சரிங்களா? அதனால நிறைய பேர் வந்து இது கொஞ்சம் புதுசாக விவசாயமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் வந்து 14 லட்சத்துக்கு சோலார் ட்ரையர் மாட்டியிருக்காருங்க. அவர் அத்திப்பழ ஹைப்ரிட் அத்திப்பழ ரகத்தை வாங்கி வச்சுருக்காருங்க. ஒரு 2 ஏக்கராட்டம் வச்சுருப்பாராட்டிருக்கு. சரிங்களா? அதை வந்து லாபகரமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அங்கே வந்து முதலீடே வந்து 14 லட்சம் போயிடுச்சு சோலார் ட்ரையருக்கு. அதுபோக ஆட்களுடைய செலவுகள், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அத்திப்பழத்துலேருந்து லாபம் எடுக்க முடியாது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஹைப்ரிட் ரக அத்திப்பழம் மரத்தில் பார்த்திங்கன்னா ஆள் உயரத்துக்கு மேலே வளர விட மாட்டாங்க, அதுக்குள்ளேயே தான் இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து அது பறிக்க முடியும் அப்படின்ட்டு கவர் பண்ணிடுவாங்க. ஒரு 4 8க்கு ஒருக்கா ஒரு செடி வச்சுருக்கான்னு கணக்கு வச்சுக்குவோம். இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி வந்து அந்த அத்திப்பழத்தை மட்டும்தான் அவன் பொருளாதார தான் நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்போ இதுவே அந்த இடத்துல வந்து ஒரு மரமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அது மரம் வந்து வளர்ந்துடும். அதுக்கு கீழே ஆடு மேய்க்கலாம், கோழி மேய்க்கலாம், மாடு மேய்க்கலாம், இல்லைன்னா சின்ன சின்ன கொடி ரகங்கள் விவசாயம் செய்யலாம். இதன் மூலிமா வந்து நமக்கு மாற்று வருமானம் வரும். இப்போ நம்ம வந்து ஹைபிரிட் ரகத்தை நம்ம வந்து நடும் பொழுது அதிகப்படியான உற்பத்தி நமக்கு கிடைக்குங்க. ஒரு விவசாயிகிட்ட வந்து தினமுமே வந்து 2 டன்னு 3 டன்னுன்னு அத்திப்பழம் வந்துச்சு அப்படின்னா அந்த விவசாயி அது எங்கே கொண்டு போய் விற்பனை செய்வார் அப்படிங்கிறதுக்குண்டான விஷயங்கள் தெரியலை. ஏன்னா நான் வந்து எங்கிட்ட இருக்கக்கூடிய குறைவான உற்பத்தியை நேரடியாக விற்பனை செய்யறதே ரொம்ப சவாலாக இருக்குது எனக்கு.
இதுவே வந்து ஏக்கர் கணக்கில் போட்டுட்டு விவசாயம் பண்ணக்கூடியவர்களுடைய நிலைமையை யோசித்து பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு தக்காளியாக இருந்தாவோ இல்லை ஒரு வெங்காயமாக இருந்தாவோ அட்லீஸ்ட் கூட நஷ்டத்துக்காச்சும் கொண்டு விற்கலாம். போட்ட முதலீடுல பாதியாச்சும் கூட எடுக்கலாம். அத்திப்பழத்தை அத்தியாவசிய தேவை கிடையாது. மக்களுக்கு வந்து Athi Palam சாப்பிட்டு தான் உயிர் வாழணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து மருத்துவம். இதை வந்து மக்கள் வந்து ஒரு உணவாக பார்க்கல, இது ஒரு மருந்தாக தான் பார்க்குறாங்க. அப்போ இது வந்து அத்தியாவசியம் கிடையாது. அப்போது நம்ம விவசாயம் எங்கே கொண்டு விற்க முடியும்? சரிங்க, அதை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறோம். சில பேர் பவுட்ராக பண்ணி விற்கிறாங்க. சில பேர் அத்திப்பழத்தை நல்லா அமுத்தி வட்ட வடிவில் செஞ்சு கயிறில் போட்டு விற்பனை செய்கிறாங்க. இது எத்தனை விவசாயிகள் நேரடியாக விற்பனை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா? சொல்லிட முடியாது. ஏன்னா அது எப்படி கொண்டு விற்கிறோன்னே தெரியாது. மக்கள் அன்றாடம் வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் விற்பனை செய்யலாம். அதுவும் இல்லாமல் இதோட விலை அதிகம். ஒரு முறை மக்கள் வாங்கிட்டாங்கன்னா அடுத்தது ஒரு 2 மாதமும் 3 மாதமும் கழித்து தான் இன்னொரு தடவை வாங்குவாங்க. இப்போ நிறைய இடத்துல கலப்படம் வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. அத்திப்பழத்தில் சக்கரை பாவை கலக்கிறாங்க. முக்கால்வாசி ரகம் நாட்டு ரக அத்தி பழத்தில் உங்களுக்கு சுவையே கிடைக்காது. ஏதோ ஒரு சில ரேரான வெரைட்டியில் வேணால் சுவை கிடைக்கலாம். சுவையே இருக்காது, வெறும் மண் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சுவைக்காக நிறைய பேர் கலப்படம் பண்ணுறதுனால மக்கள் இதை வாங்கி கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே டைமில் நிறைய உற்பத்தி ஆகிறதுனால விவசாயினால் விற்க முடியாது, மாற்று வழி இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா குறிப்பிட்ட காலத்தில் விவசாயிகள் இதை வந்து மொத்தமாக அழிச்சிட்டு வேறு ஏதாச்சும் விவசாயத்துக்கு போயிடுவாங்க. அதனால் அத்திப்பழம் வளர்க்குறவங்க அப்படின்னா உங்களால் விற்க முடியும் அப்படின்னா மட்டும் முயற்சி பண்ணலாம். நாற்று விற்கிறவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து எவ்வளோ பழம் இருந்தாலும் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து நாற்று விற்கணும். இப்போ நாற்று விற்கிறவங்களே வந்து பழத்தையும் வாங்கி கொண்டு விற்றாங்கனாலும் அவங்கனால எவ்வளோ தான் விற்பனை செய்ய முடியும்? அவங்க நாங்கள் ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணுறோம் அப்படின்னாலுமே எத்தனை பவுட்ரு பாக்கெட் விற்றுட்டு சொல்லுங்க பார்க்கலாம். இது ஒரு மருந்தாக தான் பயன்படுத்துதோ இல்லையா, மக்கள் இது உணவாக பயன்படுத்தலை. அதனால் அத்திப்பழம் செடி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க மறுபரிசீலனையில் செய்யுங்க. யாராச்சும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் பேசிவிட்டு இதில் என்னென்ன வேறு என்ன பார்க்கலாம். அதிகமான முதலீடு போட்டு ஒரு விவசாயம் அப்படிங்கிறது பல வகையான விஷயங்கள் உள்ளே இருந்தால் தான் அதில் சம்பாதிக்க முடியும். இப்போ ஒருத்தர் தென்னை மரம் வச்சுருக்காருன்னா அந்த தென்னை மரத்துக்கு கீழே கோழி வளரும், ஆடு வளரும், மாடு வளரும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது தேங்காய் ஒரு தடவை வறட்சி வந்தாலும் இதில் வச்சு சமாளிக்கலாம். ஆனால் அத்திப்பழ செடியில் ஹைப்ரிட் வெரைட்டியில் கீழேயே இருக்கும் பொழுது வேறு எந்த விவசாயம் பண்ண முடியாது. புலிவால் பிடிச்ச கதை தான். அழிக்கவும் முடியாது, விற்கவும் முடியாது, விடவும் முடியாது. நன்றி, வணக்கம்.